இமயமலையில் மறைந்துள்ள ஒரு பழமையான மடாலயம். திரையில் பண்டைய கல்வெட்டுகள் ஜொலிக்கின்றன. பின்னணியில் ஓர் வயது முதிர்ந்த குருவின் குரல். தேவர்களும் மனிதர்களும் இணைந்து வாழ்ந்த காலத்தில் ஒரு தெய்வீக வீரர் எழுவர் என கணித்தனர். அவர் விண்ணுலகத்தில் பிறந்தவர் அல்ல, ஆனால் சூரிய கிரகணத்தின் சக்தியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஒரு மின்னல் தாக்கும். ஒரு விண்கல் அருகே விழுகிறது, தீயால் ஜொலிக்கிறது. ஆரியன் ஒரு தொல்பொருள் ஆய்வாளர் அதனை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை தொடும்போது அந்த கல் ஒளிரும் வில்லாக மாறுகிறது மற்றும் பண்டைய முத்திரைகள் அவரது கைகளில் தோன்றுகின்றன. விழிப்பிடம் ஆரியனின் சொந்த ஊர் இந்தியா. ஆரியனுக்கு அசாதாரண நிகழ்வுகள் நடக்கத் தொடங்குகிறது. பாரம்பரிய போர்கள் பற்றிய காட்சிகள், மாபெரும் சக்தி மற்றும் ஆற்றலை கட்டுப்படுத்தும் திறன். மடாலயத்தின் முதிய குரு வேதர் அவரை சந்திக்கிறார். நீங்கள் கிரகணத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்கள் கையில் இருக்கும் will Vritra will. இது தேவர்களால் உலகத்தை காக்க உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆற்றலுடன் ஒரு நித்திய எதிரி உங்களை எதிர்கொள்கிறார்.